அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டியூட் of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திரு இல.கணேசன் அவர்களுடைய தமிழ், அவருடைய ஆற்றல் மிகு செயல், இது எல்லாமே தமிழகத்தில் சங்கம் என்பது, RSS என்பது ஒரு தமிழ் சார்ந்த இயக்கம் என்பதை அவர் நிலைநாட்டினார். அவர் ஒரு பன்மொழி புலவரும் கூட. அவர் ஹிந்தி, ஆங்கிலம் இதெல்லாம் ரொம்ப சரளமாக பேசுவார். மலையாளம் நல்லா பேசுவார். நல்ல இசை ஞானம் அவருக்கு உண்டு. RSSல இருக்கக்கூடிய தேசபக்தி பாடல்கள் பல பாடல்கள் அவரே எழுதி, நல்ல கவிஞர், அவர் எழுதி அவரே அதற்கு இசையமைத்தும் பாடுவார். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அவருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும் அவருடைய பேச்சு. யாரையும் காயப்படுத்த மாட்டார். ரொம்ப சிறப்பான நடவடிக்கையின் காரணமாக தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஒரு வளர்ச்சியை கண்டது. அப்புறம் ராஜ்யசபா உறுப்பினர், அதனைத் தொடர்ந்து மணிப்பூர் மாநில ஆளுநர், இப்போ நாகாலாந்து மாநில ஆளுநராக இருந்து 80 வயது வரை நிறைவாழ்வு வாழ்ந்து ஒரு RSS ஸ்வயம் சேவக் எப்படி நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டுமோ.
Aadhan தமிழர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாரங்களோடமே கேட்போம். வணக்கம் அர்ஜுன் சம்பத் அண்ணன்.
Aadhan Tamil நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
மறைந்த தமிழக பாஜகவினுடைய மூத்த தலைவர், நாகாலாந்தினுடைய ஆளுநர் ஐயா La Ganesan மறைவு வந்து உங்களை எல்லாம் வந்து பெரிய ஒரு துயரத்திற்கு ஆட்படுத்தியிருக்கு. நீங்களுமே வந்து அதில் பங்கேற்றிருக்கீங்க. நீங்க என்ன அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய பார்வையில் La Ganesan.
நாகாலாந்து மாநிலத்தின் மேதகு ஆளுநராக திரு இல.கணேசன் ஐயா அவர்களை நாடறியும். ஆனால் 1983, 84 அந்த காலகட்டத்திலே திரு இல.கணேசன் அவர்கள் RSS பேரியக்கத்தினுடைய சக பிராந்த பிரச்சாரக், மாநில இணை அமைப்பாளராக இருந்தார். அப்பொழுதுதான் நாங்கள்லாம் RSS இயக்கத்திற்கு அறிமுகமாகிறோம். RSS இயக்கம் என்று சொன்னாலே அவர்கள் ஜி ஜி என்று சொல்லுவார்கள், தமிழிற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள் என்றெல்லாம் அப்படியான செய்திகள், கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் திரு இல.கணேசன் அவர்களுடைய தமிழ், அவருடைய ஆற்றல் மிகு செயல், இது எல்லாமே தமிழகத்தில் சங்கம் என்பது, RSS என்பது ஒரு தமிழ் சார்ந்த இயக்கம் என்பதை அவர் நிலைநாட்டினார். தஞ்சாவூரிலே இருக்கக்கூடிய ஒரு RSS குடும்பத்திலே இருந்து வந்தவர் அவர். அவருடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருமே RSS இயக்கத்திலே இருப்பவர்கள், இருந்தவர்கள். இவரே சிறுவயது முதலே RSS பேர் இயக்கத்தோடு தொடர்புடையவர், ஷாக்கா அந்த நடவடிக்கையில் இருந்தவர். அவருடைய படிப்புக்கு பிறகு அவர் அரசு பணியிலே இருந்தார். அந்த அரசு பணியிலே இருக்கிற பொழுதே அவருடைய குடும்ப கடமைகள், அவருடைய சகோதரிகளுடைய திருமணம், அவருக்கு வந்து எங்கள் ஐயா வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் தான் குருநாதர். அவரை சங்கத்தின் முழுநேர ஊழியராக பிரம்மச்சாரியாக வர வேண்டும் என்று அழைத்த பொழுது, உனக்கு குடும்பத்தில் வந்து சில வேலைகள் இருக்குது, அது முடிச்சுட்டு நீங்கள் வாங்கன்னு சொன்னாங்க. அதே போல் அவர் அவருடைய சகோதரியின் திருமணம் முடிந்த அடுத்த ஒரு வாரத்திலே அவர் RSS பேரியக்கத்தினுடைய முழு நேர ஊழியர், பிரச்சாரக், ஒரு தவ வாழ்வு, ஒரு கர்ம யோகியாக அவர் தன்னுடைய வாழ்வை துவக்கினார். அவர் வந்து அப்போ தென் மாவட்டங்களில், குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் நகர் பிரச்சாரக்காக அவரை கொண்டு போய் அந்த பொறுப்பிலே போடுகிறார்கள். அவருடைய பணி வெகு சிறப்பாக அந்த பகுதியிலே நடைபெற்றது. RSS இயக்கத்திலே இருந்த பொழுதே அவர் வந்து விபாக் பிரச்சாரக், அதிலே இருந்து மாநில அளவிலே இப்படி பல பொறுப்புகளிலே இருந்து அவர் வந்து ஒரு பன்மொழி புலவரும் கூட. அவர் ஹிந்தி, ஆங்கிலம் இதெல்லாம் ரொம்ப சரளமாக பேசுவார். மலையாளம் நல்லா பேசுவார். நல்ல இசை ஞானம் அவருக்கு உண்டு. RSSலே இருக்கக்கூடிய தேசபக்தி பாடல்கள் பல பாடல்கள் அவரே எழுதி, நல்ல கவிஞர், அவர் எழுதி அவரே அதற்கு இசையமைத்தும் பாடுவார். நெருக்கடி நிலைமை காலகட்டத்திலே RSS இயக்கம் அப்பொழுதிருந்த ஜனதா, திமுக எல்லா அமைப்புகளோடும் இணைந்து இந்திரா காந்தி அம்மையாரை தோற்கடிக்க வேண்டும், மிசா என்கிற அந்த கொடுமையான அந்த நெருக்கடி நிலைமை காலகட்டத்திலே இருந்து இந்தியாவுக்கு ஒரு இரண்டாவது சுதந்திர போராட்டம், அதில் தலைமறைவு வாழ்க்கை, ராமானுஜன் பேர், தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தார். ஐயா கருணாநிதி அவர்களோடு மாற்று கருத்து உள்ளவர்களோடும் சென்று அணுகி பேசி அவர்களையும் நம்முடைய RSS அப்படின்னா நிறைய தவறான புரிதல் இருக்கு, ஐயா நெடுமாறன் அவர்களோடு இப்படி பலரோடும் தொடர்பு கொண்டு நெருக்கடி நிலைமைக்கு எதிராக தமிழகத்திலே வெகு சிறப்பாக பணியாற்றினார். அதனைத் தொடர்ந்து அப்போ வந்து மீனாட்சிபுரத்திலே ஒரு மிகப்பெரிய மதமாற்ற சம்பவம் நடைபெற்றது. அந்த நேரத்திலே நேரடியாக அங்கே சென்று அந்த மதமாற்ற சம்பவம் தொடர்பாக நாடு முழுக்க ஒரு தேசிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த இயக்கத்துக்கு பின்னாடியெல்லாம் அவர் வெளியே தெரிய மாட்டார். அப்பெல்லாம் பின்னாடியெல்லாம் இருந்தவர் இவர் தான். அதே மாதிரி தான் மண்டைக்காடு இந்துக்கள் தாக்கப்பட்ட பொழுது அந்த மண்டைக்காடு கலவரத்தை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்ட இந்து தமிழர்களின் குரலாக, அதே மாதிரி இந்து முன்னணி பேரியக்கம் துவங்குவதற்கு ராமகோபாலன் ஐயா அவர்களை வைத்து இந்து முன்னணி பேரியக்கம் துவங்குவதற்கு அப்போ வந்து இந்துக்கள் தரப்பினுடைய எல்லா விஷயங்களையும் இவர் தான் ஆர்கனைஸ் பண்ணார்.
தொடர்ந்து RSS பேரியக்கத்திலே இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர் அமைப்பு செயலாளராக வந்தார். பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்திலே அவர் போகாத கிராமங்களே கிடையாது. அவர் வந்து ரொம்ப அற்புதமாக அவருடைய அறிக்கைகள், அவருடைய பேட்டிகள், அவருடைய கருத்துக்கள், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அவருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும் அவருடைய பேச்சு. எல்லோரையும் யாரையும் காயப்படுத்த மாட்டார். ரொம்ப சிறப்பான நடவடிக்கையின் காரணமாக தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஒரு வளர்ச்சியை கண்டது. அப்புறம் ராஜ்யசபா உறுப்பினர், அதனைத் தொடர்ந்து மணிப்பூர் மாநில ஆளுநர், இப்போ நாகாலாந்து மாநில ஆளுநராக இருந்து 80 வயது வரை நிறைவாழ்வு வாழ்ந்து ஒரு RSS ஸ்வயம் சேவக் எப்படி நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டுமோ, அவருக்கு குடும்பம் முக்கியம் இல்லை, அவருக்கு வந்து எந்த நபர்களோடும் விரோதம் கிடையாது, எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துபவர். அவர் இருக்கிற இடத்த ரொம்ப மகிழ்ச்சியாக கலகலப்பாக வச்சுக்குவார். நீங்கள் எப்போ பார்த்தாலும் RSS காந்தியை கொன்னது கொன்னதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போ அவங்ககிட்டே சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி தான் நீண்ட காலமாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ காந்தியை கொன்ன மாநிலத்திலேயே நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம், நாடு முழுக்க நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு மக்கள் எங்களை ஆதரிக்கிறார்கள். இப்போ நீங்கள்லாம் சொல்றதை பார்த்தா மக்களெல்லாம் இப்போ காந்தியை கொன்னவங்களுக்கு ஓட்டு போட்டால் தேர்ந்தெடுத்தாங்க நரேந்திர Modi யை. இப்படியெல்லாம் இந்த சிக்கலான கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக. அதே மாதிரி ஐயா கருணாநிதி அவர்களோடு நல்ல நட்பு அவர், அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவோடு, இப்படி அனைத்து கட்சியினருடைய மனம் கவர்ந்த ஒரு தலைவராக இருந்தார். குறிப்பாக நான் இடைக்காலத்தில் RSSல இருக்கும்போது அவரோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறேன், அவர் Bjpயில் இருக்கும்போது அவரோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறேன். அதன் பிறகு இந்து மக்கள் கட்சி என்று சங்க பரிவாருக்கு வெளியே நாங்கள் ஒரு அமைப்பை துவங்கிய பிறகும் கூட இடைக்காலத்தில் அவங்களோட தொடர்புலாம் விட்டு போச்சு. ஒரு நாள் திடீர்னு வீட்டுக்கு வந்தார். சம்பத், நான் தொடர்ந்து உங்களுடைய இந்து மக்கள் கட்சியின் செயல்பாடுகள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்க வலு சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க, தமிழகத்துல சங்க கருத்துக்களுக்கு வலு சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து இந்து முன்னணியில் ஏதாவது பொறுப்பெடுத்துக்குங்க அல்லது Bjpக்கு வாங்க, உங்களை இணைச்சிருங்கன்னாரு. அப்புறம் அவரே மறுபடியும் ஒரு 6 மாசம் கழிச்சு சொன்னாரு, இல்லை இல்லை, இந்து மக்கள் கட்சியினுடைய தேவை தமிழகத்தில் இருக்கிறது, உங்களுக்கு ஒரு தனித்தன்மை இருக்கிறது, நீங்க அதை கலைக்க வேண்டாம், ஆனால் தொடர்ந்து உங்களுடைய பணிகளை செய்யுங்கன்னு எனக்கு நிறைய ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்தவர். என்னுடைய குடும்பத்தோடு ஒரு தனி பாசம் வைத்திருந்தவர். ஏன்னா நாங்கள் ஏக்தா யாத்திரை அப்போ ஒரு Bjpயினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருந்தார், விஜயராகவலுஜி அப்போ வந்து மாநில தலைவராக இருந்தார். அப்போ நான் கேசரி வாகினி ஏக்தா யாத்திரைக்கு பொறுப்பாளராக தமிழகத்திலே இருந்தேன். அங்கே வந்து நாங்கள் நரேந்திர Modi அவர்களோடு முரளி மனோகர் ஜோஷி அவர்களோடு போய் கொடியேற்ற போகும்போது எனக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிது. அந்த வாய்ப்பில் பங்கெடுத்துக்கிறதுக்காக என்னையெல்லாம் வழி அனுப்புவாங்க. அப்போ அவர் என்னோட சேர்ந்து அவர் வந்து எங்களை எல்லாம் வாழ்த்தி பாராட்டி என்னை அப்படியே ரொம்ப அர்ஜுன் சம்பத் வாழ்கன்னு கோஷம் போட்டு வந்தார் அவர். அதே மாதிரி எங்கே பொதுக்கூட்ட மேடைகள் நடந்தாலும் அவர் பேசுவார், நாங்கெல்லாம் உட்காந்து ரசிப்போம், நாங்கெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய ரசிகர்கள். ஆனால் அவரே என்ன சொல்லுவார் தெரியுமா, அர்ஜுன் சம்பத் உன்னுடைய பேச்சு ரொம்ப எனக்கு, நான் உன்னுடைய ஃபேன், நான் உன்னுடைய விசிறி. அவர் கீழே போய் உட்காந்துக்குவார். Bjp கூட்டங்களை நாங்கள் பேசும்போது அவர் கீழே வந்து உட்கார்ந்து எங்களை பேசி கைதட்டி உற்சாகப்படுத்தி எங்களை எல்லாம் இப்படி உருவாக்கியதிலே ஒரு மிகப்பெரிய பங்கு வகித்தவர். தொடர்ந்து இந்து மக்கள் கட்சியினுடைய செயல்பாடுகளை ஆதரித்தவர்.
நீங்கள் வந்து சங்க பரிவாருக்கு வெளியே வேலை செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஹிந்து அமைப்பு. நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம எல்லாம் ஒரு குடும்பம், நம்ம இணைந்து பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் தீவிரமாக இருந்தார். இப்போ தான் அவருடைய 80வது அவருடைய பிறந்த நாள் விழா, அவருடைய சஷ்டியப்த பூர்த்தி, அந்த விழாவுக்காக நாங்கள் சஷ்டியப்த பூர்த்தி அல்ல, அவருடைய சதாப்தி, அதுக்காக நாங்கள் போய் அந்த விழாலெல்லாம் கலந்துக்கிட்டு, அவர் எப்போ வந்தாலும், அவர் கோவை வந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதம் வாங்கி கொள்வேன்.
ம்.
அவர் இன்றைக்கு ஒரு நல்ல சுயம் சேவகர், அற்புதமான பணிகளை செய்திருக்கிறார், நல்ல வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக அவர் வழியிலே தமிழகத்திலே அவர்தான் கல்லாக இருந்த இந்த தமிழகத்தை வில்லாக வளைப்போம். தமிழகத்தில் RSS இரண்டாவது தலைவர் குருஜி கோல்வால்கர் சொல்லுவார், இந்த பாறையில் இந்த இது முளைக்காதுன்னு சொல்லுவார். அந்த பாறையை பிளப்பதற்கு இங்கே வந்து தமிழகத்தில் சங்கத்தை கொண்டு வருவதற்கு ஒரு பெரிய ஒரு பங்களிப்பை செய்திருக்கிறார். நாங்களெல்லாம் அவரை ஒரு குருநாதர் அந்த நிலையிலே வைத்திருக்கின்றோம். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாதது, ஆனாலும் அவர் நிறைவாழ்வு வாழ்ந்திருக்கிறார். அவர் என்றும் எங்களுக்கு வழிகாட்டக்கூடியவராக இருப்பார்.
உங்களோடு சேர்ந்து நாங்களும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரங்கலை தெரிவித்துக்.